السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 5 வயது மூத்தவர் ஆவார்கள். குறைசி கோத்திரத்தில் பனு உமையா என்ற கௌரவமான வம்சத்தில் பிறந்தார்கள். இவரின் தந்தை அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹும் தமது கோத்திரத்தினரால் பெருந்தலைவராக மதிக்கப்பட்டவர். அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயது முதலே உறுதியான நெஞ்சுரம் கொண்டவர். இளமை பருவத்தில் அபூ சுஃபியான் இவரை பார்த்து, எனது மகனின் தலை பெரியது, இவன் சமுதாயத்தின் தலைவனாவான் என்றார். ஒரு நிமித்திகர், அதாவது நிமித்தர்னா ஒரு நபர், ஒரு எப்படி சொல்றது, நம்ம உலக பற்றற்று வாழ்வாங்க அந்த மாதிரி ஒரு நபர். ஒரு நிமித்திகர் இப்படி சொன்னாங்க. யாரை பார்த்து? அமீர் முஆவியர் அலி அல்லா அவங்கள பார்த்து. முஆவியர் அலி முகத்தை பார்த்து கூறினார் அந்த உலகப்பற்றற்ற ஒரு நபர், எதிர்காலத்தை கணிப்பவர் அவர். அதான் நிமித்திகர்னா முகத்தை பார்த்து எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன செய்றாரு? அமீர் முஆவியர் அலி அல்லா அவர்களை பார்த்து கூறினார், இவர் தமது சமுதாயத்தின் தலைவராவார் என கூறினார். இவரின் பெற்றோர் இவருக்கு எழுதவும் படிக்கவும் கற்பித்தனர். இன்னும் பல்வேறு கலைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். இஸ்லாத்தின் மீதான நேசம் ஆரம்பத்திலிருந்தே இவர் உள்ளத்தில் குடிகொண்டிருந்தது. பத்ரு, உஹது, அகலி போர்களில் போன்ற யுத்தங்களில் காஃபியர்களுக்கு சாதகமாக போராட்ட களத்திற்கு இவர் வரவே இல்லை. இதுவே இஸ்லாத்தின் மீது இவர் கொண்டிருந்த பற்றுதலுக்கு ஆதாரமாகும். மக்கா வெற்றியின் போது தமது இஸ்லாமிய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டார் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்துடைய பல நாடுகளை கொண்டு போனதுடைய அந்த பெரும் பங்கு முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு இருக்கு. இவங்களுடைய இன்னும் அதிகமாக இவங்களை பற்றி பேச வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒரு 4-5 நாளைக்கு இவங்களுடைய தொடரை கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பேசுவோம், இல்லை விடுபட்ட விஷயத்தையும் நம்ம எடுத்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இவங்க மேலே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, வரலாற்று ரீதியான ஒரு இழுக்கு எழுதப்பட்டிருக்கு. இந்த சியா சுன்னி முஸ்லீம் பிரிஞ்சது காரணம் ஏன்னா அலி ரலியல்லாஹு அவர்களை இவங்க எதிர்த்துட்டாங்க, அதனால் இவங்க பெரிய தப்பு பண்ணிட்டாங்க என்பதாக பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு பின்னணியில் யூதருடைய கைகள் தான் ஓங்கியிருக்கு என்பதையும் வரலாற்று ஆசிரியர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம சஹாபின்னு சொன்னாலே நேசிக்கணும். இவங்களை இன்னைக்கு நேசிக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபித்னா கூட்டம் வாசிகள் இருக்க தான் செய்கிறாங்க. பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு நப்சாஸ்லாம் கொடுத்தாங்கன்னா, ஹாத்திபுல் வஹீம் அந்த வஹி வந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே எழுதி வைக்க குறிப்பிட்ட சஹாபாக்களுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அப்படி அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான நபர் யாருன்னு கேட்டால் இவங்க வஹி வகை வர வர எழுதுவாங்க. அவ்வளோ பெரிய பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்து வச்சுருந்தாங்க. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், ஆயுளை பெற்ற ஆடு. உம்மு மஅபது அவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், எனது ஒரு ஆட்டின் மீது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்கரத்தினால் தடவி கொடுத்து பால் கறந்தார்கள். அந்த ஆடு அதிக ஆயுளை பெற்றது. உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலம் வரை உயிருடன் இருந்தது. ஆட்டின் சராசரி ஆயுட்காலம் 15 வருடமாகும். அதையும் தாண்டி இந்த ஆடு உயிர் வாழ்ந்தது அண்ணலாரின் அற்புதமாகும் என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பிள்ளையின் சொத்தில் பெற்றோரின் பங்கு. அல்லாஹ் கூறுகிறான், தாய் தந்தைக்கு ஒவ்வொருவருக்கும் மரணித்தவரின் சொத்தில் அவருக்கு பிள்ளைகள் இருந்தால் பெற்றோருக்கு 6ல் 1 பங்கு உண்டு என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். கருத்துரை, இறந்தவருக்கு பெற்றோரும் பிள்ளைகளும் இருந்தால் தாய் மற்றும் தந்தைக்கு தனித்தனியாக 6ல் 1 பங்கு தரப்பட வேண்டும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குழப்பமான நேரத்தில் ஓதும் துஆ. முஸ்லிமான ஒரு அடியான் தனக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் இந்த வாசகங்களால் துஆ செய்தால், அதாவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஓதினால் அதை அல்லாஹ் நிச்சயம் ஏற்றிடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் குழப்பம் அவரை விட்டு அகலும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அதிகமாக இஸ்திஃபார் ஓதுக. மறுமையில் தனது செயலேட்டை கண்டு மகிழ்வுற வேண்டுமென யார் விரும்புகிறாரோ அதிகமாக இஸ்திஃபார் ஓதட்டும், அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதை அதிகமாக ஓதிக்கொள்ளட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, சமீபத்தில் ஒருத்தர் அமல் செஞ்சார். ஒருத்தவங்க அவங்களுக்கு ஒரு அமல் கொடுக்கப்பட்டுச்சு. எப்படின்னு கேட்டால், ஒரு நாளைக்கு நீங்கள் 1000 தடவை 10,000 தடவை இஸ்திஃபாரே ஓதிக்கிட்டு இருங்க, இதுதான் உங்கள் எல்லா பிரச்சனைக்கு தீர்வு. அந்த மனுஷன் ஓதி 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 அவருக்கு ஒரு கனவு வருது. ஒரு 5வது 6வது நாள்லேயே ஒரு கிணறு அளவுக்கு பாவமாக கண்ணில் காட்டப்பட்டது. ஒரு கிணறு அளவுக்கு பாவம். அந்த குப்பை மேட்டில் கொண்டு போய் யாரோ தீ வைக்கிறாங்க. அந்த கிணறு அளவுக்கு குப்பையாக தெரியுது. அதை தீ வச்சு அந்த கிணறு அந்த குப்பையெல்லாம் நீங்கி அதில் இருக்க தண்ணி தெரியுது. அடுத்தடுத்த நாள் பார்க்குறாரு, அந்த தண்ணி தெளிவடைஞ்சிருச்சு. அப்புறமேல் இஸ்திஃபார் ஓதுடைய பழக்கம். அப்போ அவ்வளோ பாவங்கள் குடிகொண்டு இருக்கும். நம்ம 5 நேரம் தொழுதாலும் சரிதான், நம்ம என்னதான் குர்ஆன் ஓதக்கூடிய நபராக இருந்தாலும் சரிதான், பழைய பாவங்களை நம்ம என்ன செய்ய சகோதரர் கழுவாம உள்ளங்கள் பரிசுத்தப்படுவதில்லை. அவங்க தொடர்ந்து அதை செஞ்சு செஞ்சு அந்த அம்மா அவங்களுடைய உள்ளத்தை சொல்கிறாங்க, நான் 5 நேரம் தொழக்கூடிய ஆள் தான், ஆனால் இஸ்திஃபார் ஓதிட்டு ஓதிட்டு பார்த்தா அந்த கனவுகளில் என்னுடைய உள்ளம் இன்னும் இவ்வளோ பாவம் உள்ளது என்பதாக காட்டப்பட்டுக்கிட்டு இருக்கே, அதை இன்னும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கேன் என்பதாக கூறுறாங்க. அதுக்கு அந்த உள்ளத்தின் மீது ஒரு உழைப்பு செய்கிறாங்க இஸ்திஃபாரை கொண்டு. அதான் சொன்னாங்க. அப்போ மறுமையில நீங்கள் உங்களுடைய செயலேட்டை பார்த்து ஆசை பண்ணணும், சந்தோஷப்படணும்னு நினைக்கிறீங்களா, இஸ்திஃபார் அதிகமாக ஓதுங்க என்பதாங்க. அல்லாட்ட தௌபா செய்யுங்க, பாவ மன்னிப்பு செய்யுங்க என்பதாங்க.
ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குர்ஆனை மறைப்பதும் மாற்றுவதும். அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் வேதத்தில் அருளியவற்றை மறைத்து அதற்கு பகரமாக சொற்ப தொகையை பெற்றுக்கொள்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் தங்கள் வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதனையும் உட்கொள்ளவில்லை. மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். இது யாரை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான்? முன்பு இறக்கிய வேதங்கள்ல அந்த வேதத்தை அறிந்த அறிஞர்கள் தனக்கு சாதகமாக சில வரிகளை சேர்த்து கொண்டாங்க. எவ்வளோ பெரிய பாவம் சகோதரர்களே. இன்னைக்கு வரைக்கும் சொல்லுகிறோம், இந்த திருநாட்டில், இந்திய திருநாட்டில் எத்தனை வேதக்காரர்கள் இருக்காங்க, ஆனால் வேதத்தை தொடக்கூடாது என்று எழுதி வச்சிருக்காங்க. சில நபர்களை தவிர கையில் இருக்க அல்லாவால் இறக்கப்பட்ட சில சுகுஃப் ஏடுகள் அவங்கள்ட்ட இருக்க செய்தார். ஆனால் யாரும் தொடக்கூடாது, நாங்கள் நம்ம உயர்குடிகள் மட்டும்தான் தொடரணும் என்பதை எழுதி வச்சிருக்காங்க. எத்தனை பேர் பாவம். பொதுவான இறைவேதத்தை இப்படியெல்லாம் குறிப்பிட்ட நபர்களுக்கு சுருக்கி விட்டார்கள். அல்லாஹ் அவர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக பொருட்கள். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களே ஆகும். நம்பிக்கை கொண்டு தங்கள் இறைவனையே முற்றிலும் சார்ந்திருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதுமாகும் என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறார். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்து ஆறுகள். சுவனத்தில் நீராறு, தேனாறு, பாலாறு, மதுவாறு ஓடுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் சுவனத்தின் மதுவில் நாற்றமோ போதையோ இல்லாமல் நறுமணமும் சுவையும் இருக்கும் என இந்த ஹதீஸை பாருங்க, முஆவியர் எல்லாம் அறிவிக்கிறாங்க. முஆவியர் அறிவித்ததா திருமதி சஹீல பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம், மருதாணி சிகிச்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்போதாவது முள் தைத்தாலோ அல்லது காயம் ஏற்பட்டாலோ மருதாணி இடுவார்கள். குறிப்பு, மருதாணி கிருமிகளை கொல்கிறது, எரிச்சலை போக்குகிறது, இன்னும் ஏராளமான பயன்கள் இதில் உள்ளன. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. உம்மிடம் கொடுத்து வைத்த அமானித பொருட்களை உரியவர் கேட்கும்போது அதை திருப்பி தந்து விடுங்கள். உம்மை மோசடி செய்தவருக்கும் நீர் மோசடி செய்யாதீர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அபுதாவிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ, அல்லாஹ் எந்த நலவை நமக்கு கட்டளையிட்டானோ, எதை ஏவி எதை தடுக்க சொன்னானோ அந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், உயர்தரமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலும் சொர்க்கத்திலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருந்து அல்லாஹ்வை அனுதினமும் பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.